அனைவருக்கும் வணக்கம். நடிகர் நெப்போலியன் மகன் தனுஷின் திருமணம் கடந்த சில தினங்களுக்கு முன்பு நடந்து முடிந்தாலும் தொடர்ந்து அடுத்தடுத்த சர்ச்சைகள் நெப்போலியன் மட்டுமல்லாமல் மணமகளான அக்ஷயா, அவரது பெற்றோர் என அனைவரும் தொடர்ந்து சந்தித்து வருகிறார்கள். இந்த திருமணம் அவசியம்தானா என்பன உள்ளிட்ட கேள்விகள் இவர்களை தொடர்ந்து வருகின்றன. தனுஷுக்கு தேவை மனைவி இல்லை, நர்ஸ் மட்டுமே என்பது போன்ற மிகவும் கடுமையான விமர்சனங்களையும் நெப்போலியன் உள்ளிட்டவர்கள் சந்தித்து வருகிறார்கள். சிலவற்றிற்கு அவர்கள் பதிலடி கொடுத்தும் வருகிறார்கள். சிலவற்றை எதிர்கொள்ள முடியாமல் நெப்போலியன் தன்னுடைய வருத்தத்தையும் பகிர்ந்து வருவதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் திருமணம் செய்து கொண்ட தனுஷும் அக்ஷயாவும் நீண்ட நாட்கள் ஒன்றாக சந்தோஷமாக பல குழந்தைகளை பெற்று வாழ வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. உங்களுடைய வாழ்த்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த திருமணத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் கீழே பதிவு பண்ணுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். இதனிடையே இந்த திருமணத்தில் தன்னுடைய மகளான அக்ஷயா தான் முடிவெடுத்தார் என்றும் அவருடைய முழுமையான சம்மதத்துடனேயே இந்த திருமணம் நடந்ததாகவும் அக்ஷயாவின் பெற்றோர்கள் தற்போது பேசியுள்ளனர். திருமணம் குறித்து நெப்போலியன் உள்ளிட்ட பலரும் பேசிய நிலையில் அவர்கள் பேசவில்லை என்றும் நெப்போலியன் அவர்களை ஒதுக்கிவிட்டதாகவும் விமர்சனங்கள் எழுந்த நிலையில் தங்களை நெப்போலியன் சமமாக நடக்கிறதாகவும் தங்களை சம்மந்தி என்றுதான் அவரும் அவரது மனைவி ஜெயசுதாவும் மரியாதையுடன் அழைத்து வருவதாகவும் அவர்கள் கூறியுள்ளனர். தாங்கள் ஒதுக்கப்பட்டதாக எழும் விமர்சனங்களுக்கு பதிலளிக்க தேவையில்லை என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த திருமணத்தின் ஒவ்வொரு விஷயத்திலும் தாங்கள் உடனிருந்ததாகவும் அவர்கள் கூறியுள்ளனர். இந்த திருமணத்திற்காக கடந்த சில தினங்களாக அவர்கள் ஜப்பானில் இருந்த நிலையில் இன்றைய தினம் அவர்கள் நாடு திரும்பியுள்ளனர். அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு அக்ஷயா பிரிய மனமில்லாமல் பிரிந்ததை பார்க்கவும் முடிந்தது. தங்களது மகளை பிரிவது வேதனை அளித்தாலும் பாதுகாப்பான இடத்தில் அவரை ஒப்படைத்தது குறித்தும் அக்ஷயாவின் பெற்றோர்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். என்னுடைய மூத்த மகளுக்கு நான்கு வருடங்களுக்கு முன்புதான் திருமணம் நடைபெற்றது. திருமணத்திற்கு பிறகு சந்தோஷமாக இருக்கிறார். அதே போலதான் என்னுடைய இரண்டாவது மகளுக்கும் நான் வரன் பார்த்து கொண்டிருந்தேன். எங்களுடைய மகளுக்கு மூன்று வருடங்களாகவே வரன் வந்து கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் தான் நெப்போலியன் குடும்பத்திலிருந்து எங்களுக்கு வரன் வந்தது. எங்களுடைய குடும்பம் பல வருடங்களாக திருச்சியில் தான் வசித்து வந்தோம். அங்கு சின்னதாக கடை ஒன்றை நடத்தி வந்திருந்தோம். அந்த பகுதியில்தான் நெப்போலியனின் மாமனார் குடும்பமும் இருந்தது. நெப்போலியன் மாமனார் எங்களுக்கு நல்ல பழக்கம் உள்ளவர். அதனால் அவர் எங்கள் வீட்டில் சம்மதம் செய்ய வேண்டும் என்று நினைத்திருக்கிறார். நாங்கள் கொரோனா காலகட்டத்தில் சொந்த ஊரான மூலக்கரைப்பட்டிக்கு வந்துவிட்டோம். அதற்கு பிறகுதான் நெப்போலியன் மாமனார் வீட்டிற்கு வந்து எங்களிடம் பேசினார். என்னுடைய மகள் எனக்கு இந்த கல்யாணம் ஓகே என்று சொல்லிவிட்டார். என்கேஜ்மெண்ட்டுக்கு ஒரு வாரத்திற்கு முன்புதான் பேசி முடித்தோம். எங்களுக்கு நெப்போலியன் மாமனார் குடும்பத்தோடு பல வருடங்களாக பழக்கம் இருக்கிறது. நெப்போலியன் மனைவியான ஜெயசுதாவின் அப்பா வசித்த பகுதியில்தான் நாங்களும் வசித்தோம். அதனால் எங்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே நெப்போலியனின் குடும்பத்தை நன்கு தெரியும். அவர்கள் எங்களுடைய வீட்டில் வந்து பெண் கேட்டபோது நான் முதலில் தயங்கினேன். ஆனால் என்னுடைய பொண்ணுதான் நெப்போலியன் சார் குடும்பத்தை பற்றி எனக்கு நல்லாக தெரியும். நான் அந்த குடும்பத்தில் திருமணம் செய்வது ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறது என்றும் சொன்னார். அதன் பிறகு நாங்கள் எல்லோரும் பேசி முடிவெடுத்துதான் திருமணத்திற்கு சம்மதமே சொன்னோம்.
ஆனால் தொடர்ச்சியாக எங்களை பலரும் திட்டிக் கொண்டிருந்தார்கள். என்னுடைய மகளை பணத்திற்காக தான் நாங்கள் திருமணம் செய்து கொடுக்கிறோம் என்றும் அதிகமான கமெண்டுகள் வந்தது. நாங்கள் இந்த கல்யாணத்தில் இருக்கும் பிரச்சனைகளை பற்றி பேசுவதற்கு முன்பே என்னுடைய மகள் எனக்கு எல்லாமே தெரியும் என்று சொல்லிவிட்டாள். என்கேஜ்மெண்ட்டுக்கு ஒரு வாரத்திற்கு முன்பு தான் நாங்கள் இதை குறித்து தெளிவாக பேசி முடித்தோம். சமூக ஊடகங்களில் வரும் நெகட்டிவ் கமெண்டுகளை நாங்கள் கண்டுகொள்வது கிடையாது. காரணம், நாங்கள் யாரும் அதிகமாக சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துவதும் இல்லை என்பதால் அது எங்களுக்கு பெரிய பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை. ஆனால் சொந்தக்காரர்களும் வீட்டை சுற்றி இருப்பவர்களும் எங்களை கேள்விகளால் துளைத்தெடுத்து விட்டார்கள். அதனாலேயே நாங்கள் வீட்டை விட்டு வராமல் ஒரு மாதத்திற்கு வீட்டுக்குள்ளே தான் இருந்தோம். பிறகுதான் நாம் இப்படியே எத்தனை நாட்களுக்கு தான் இருக்க முடியும், நாம் எந்த தப்பும் பண்ணவில்லையே, நாம் கடவுளுக்கு மட்டும்தான் பயப்பட வேண்டும், வேறு யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று முடிவு செய்து நாங்கள் வெளியே வந்தோம். இந்த திருமணத்திற்கு அக்ஷயாவை யாரும் கட்டாயப்படுத்தவில்லை. தனுஷை அவளுக்கு ரொம்பவே பிடித்த காரணத்தினால்தான் அவள் இந்த திருமணத்திற்கு சம்மதமே சொன்னாள். சமூக வலைத்தளங்களில் மட்டுமல்ல, சொந்தக்காரர்கள், பக்கத்து வீட்டுக்காரர்கள் கூட அந்த கமெண்டை சொன்னார்கள். அது எங்களை ரொம்பவே பாதிக்க வைத்தது. என்னுடைய மகள் நன்றாக வாழ வேண்டும் என்றுதான் நாங்கள் அவளுக்கு பிடித்த வாழ்க்கையை பிடித்த வாழ்க்கைக்கு சம்மதமே சொன்னோம். கல்யாணம் முடிந்து ஒரு வாரம் ஆகிவிட்டதால் நாங்கள் ஊருக்கு கிளம்பிவிட்டோம். என்னுடைய மகள் அதை நினைத்து வருத்தப்படுகிறார். எனக்கும் கஷ்டமாக தான் இருக்கிறது. ஆனால் அவளுடைய குடும்பத்தார் அவளை நன்றாக பார்த்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதே போல என்னுடைய மகள் ரொம்பவும் துருதுருவென இருப்பாள். இனி எப்படி அமெரிக்காவில் இருக்கப் போகிறார் என்று வருத்தமும் இருக்கிறது. மாப்பிள்ளையான தனுஷ் என்னுடைய பொண்ணு மீது அதிகமாக பாசம் வைத்தும் இருக்கிறார். அவளை அதிகமாக கேர் செய்து பார்ப்பது எங்களுக்கு சந்தோஷமாகவும் இருக்கிறது. அதனால் தயவு செய்து யாரும் என்னுடைய பெண்ணை பெண்ணை பற்றி தவறாக பேசாதீர்கள். அவருடைய திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று ஆசீர்வாதம் செய்யுங்கள் என்று அந்த பேட்டியில் அக்ஷயாவுடைய அம்மா எமோஷனாக பேசியிருந்தார். நெப்போலியனின் மகனான தனுஷ் மற்றும் அக்ஷயாவின் திருமணம் ஏழாம் தேதி நடைபெற்ற நிலையில் இந்த திருமணம் பெரும் பேசு பொருளாக மாறியுள்ளது. இது குறித்து பேசிய பத்திரிகையாளரான சேகுவேரா, நடிகைகள் மேடையில் மகிழ்ச்சியாக நடனமாடியதை காட்ட முடிகிறது, பெண்ணின் அம்மா அப்பா மகிழ்ச்சியாக இருந்தார்கள் என்பதை ஏன் காட்ட முடியவில்லை, ஏன் காட்டவும் இல்லை, ஏன் அவர்களை இருட்டடிப்பு செய்தீர்கள் என்று சேகுவேரா கேள்வி எழுப்பியும் இருக்கிறார். மகனுக்கு திருமணமான மகிழ்ச்சியில் நெப்போலியன் தனது மனைவியுடன் டான்ஸ் ஆடினார், நடிகைகள் டான்ஸ் ஆடினார்கள். ஆனால் பெண்ணினுடைய அம்மாவோ அப்பாவோ ஏன் டான்ஸ் ஆடவில்லை, அவர்களின் மகிழ்ச்சியை ஏன் காட்டவில்லை, ஏன் இருட்டடிப்பு செய்தீர்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வி. உங்களுக்கு சரியாக இருக்கும் ஒரு விஷயத்தை பொது நியாயப்படி தவறாக இருக்கும் ஒரு விஷயத்தை நியாயப்படுத்தக்கூடாது. அது சரி என்பதற்காக சில காட்சிகளை திணிப்பதுதான் தவறாக தெரிகிறது. நடிகைகள் நெப்போலியன் அப்படி இப்படி என்று புகழ்ந்து பேசுகிறார்கள். நடிகைகள் பெரிய அறிவாளிகளா? அவர்களுக்கு மற்றவர்களின் வாழ்க்கையில் கருத்து சொல்லும் அளவிற்கு தகுதியானவர்களா? அவர்களின் குடும்பத்தில் இப்படி ஒரு திருமணத்தை செய்வார்களா என்று சேகுவேரா அடுத்தடுத்தான கேள்விகளை எழுப்பியும் இருக்கிறார்.
நெப்போலியனின் மகனான தனுஷுடைய திருமணம் குறித்து பேப்பர் வெயிட் tamil என்ற யூடியூப் சேனலுக்கு பயில்வான் ரங்கநாதன் கொடுத்துள்ள பேட்டியில் அவர் கூறியது என்னவென்றால், புதுமண தம்பதிகள் தேனிலவுக்கு சிங்கப்பூர் செல்கிறார்களாம். அங்கு நான்கு நாட்கள் இருக்கிறார்களாம். இந்த நேரத்தில் சென்னை வரும் நெப்போலியன் தன்னுடைய நண்பர்களை பார்க்க உள்ளார்களாம். ஒரே நேரத்தில் அரசியல்வாதி, அப்பா, கணவன் என மூன்று பொறுப்புகளையும் திறன்பட வகித்து அனைவரின் ஆதரவையும் பெற்று வருகிறார். திருமண ஆசை வந்துவிட்டாலே தனுஷுக்கு உடலுறவில் விருப்பம் இருக்கிறது என்று பொருள். இதை மருத்துவர்களும் சொன்னார்கள். ஆனால் அக்ஷயா கருத்தரிக்கும் போது அந்த வாரிசுக்கு தனுஷுக்கும் இருக்கக்கூடிய அந்த தசைப்பிடிப்பு நோய் வர வாய்ப்புள்ளது. ஆனால் அது உடனே தெரியவர வாய்ப்பில்லை. நான்கு வருடங்கள் கழித்துதான் தெரியவரும் என்கிறார்கள். ஏற்கனவே தனுஷ் அனுபவித்த இன்னலை அவரது வாரிசும் அனுபவிக்க வேண்டுமா? குழந்தை பெற்றுக்கொள்வது உசிதமல்ல. ஒருவேளை நயன்தாரா மாதிரி குழந்தை பெற்றுக்கொள்ள முடியும். தனுஷின் விந்தை வைத்து கருத்தரிக்க முடியாது. வேறு ஒருவரின் விந்தணுக்களை வைத்துதான் அக்ஷயா கருத்தரிக்க முடியும். இந்த முறைப்படி குழந்தை பெற்றுக்கொள்ளப் போகிறார்களா, அல்லது வாடகை தாய் மூலமாக குழந்தை பெற்றுக்கொள்ளப் போகிறார்களா, அல்லது தத்தெடுத்து கொள்ளப் போகிறார்களா என்பது அக்ஷயா தனுஷுடைய விருப்பமாகும். அதே போல ஒரு உறுதிப்படுத்தப்படாத தகவல் ஒன்றும் வெளியாகியிருக்கிறது. மணமகனான அக்ஷயாவின் பேரில் இருநூறு கோடி ரூபாய் சொத்தினை நெப்போலியன் எழுதி வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. நூறு பவுனுக்கு மேல் நகைகள் தங்க கட்டிகளாகவும் நெப்போலியன் தந்திருப்பதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. இவையெல்லாம் அக்ஷயாவுக்கு தந்தால் என்ன, தனுஷுக்கு தந்தால் என்ன? அக்ஷயாவுக்கு தரப்படும் சொத்தில் தனுஷுக்கும் பங்கு இருக்கதானே செய்கிறது. ஆனால் ஒரு தமிழன் அமெரிக்காவில் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறான் என்றால் அது நமக்கெல்லாம் பெருமை என்று பூரித்து சொல்கிறார் பைல்வான். தொடர்ந்து அந்த பேட்டியில் பைல்வான் பேசும்போது, சினிமாவிலும் அரசியலிலும் வெற்றி கொடி நாட்டியவர்தான் நெப்போலியன். எம்எல்ஏ, எம்பி, மத்திய இணையமைச்சர் பதவியை வகித்தவர். அமெரிக்காவுக்கு சென்று தன்னுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்தியவர். பிறகு பிஜேபியில் சேர்ந்தார். ஆனால் உடனே பிஜேபியிலிருந்தும் விலகிவிட்டார். எனும் எனினும் தொட்ட இடமெல்லாம் பொன்னாக்கும் பொன்னாக்கும் என்பதை நிரூபித்து விட்டார் நெப்போலியன் என்று அவருக்கு புகழாரம் சூட்டியிருக்கிறார் பயில்வான் ரங்கநாதன். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.